கும்மிடிப்பூண்டியில் நிலத்தடி நீரின் ஆதாரமாக விளங்கும் தாமரை ஏரியில் கழிவு நீரும் தொழிற்சாலை கழிவுகளும் கலப்பதால் சாக்கடை போல் கருப்பு நிறத்தில் காட்சியளிப்பதாக புகார் எழுந்துள்ளது. குடியிருப்பு பகுதிகளில் இருந்து சேகரிக்கப்படும் கழிவு நீரை லாரி உரிமையாளர்கள் தாமரை ஏரிக்கு செல்லும் மழைநீர் கால்வாயில் வெளியேற்றி விடுவதாக கூறும் அப்பகுதி மக்கள் கழிவுநீர் லாரியை சிறைப்பிடித்து அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.